வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா I know what you did last summer 2025 உடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ 1997 வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து ஒரு படம் வந்திருக்கும். இதோடைய ஒரு சீக்குவலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படமும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட கதையை நான் என்னன்னு சொல்லிடுறேன். நீங்கள் வந்து இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி முடிஞ்சால் 1997 வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய ஒரு தொடர்ச்சியாக வந்து இருக்கும், பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா அதோட கண்டினியூட்டியாக தான் இந்த படமும் எடுத்திருக்காங்க. அது இருக்கக்கூடிய ரெண்டு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வருது. ஸோ அந்த கேரக்டர் பற்றி நீங்கள் டெஃபினட்டாக தெரிஞ்சுக்கணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அப்புறம் இதை பாருங்கன்னு நான் சொல்கிறேன். சரிங்க, இப்போ கதை என்னன்னா, 5 ஃப்ரெண்ட்ஸு ஜாலியாக போயிட்டு பார்ல குடிச்சிட்டு கும்மால் அடிச்சுட்டு ஜாலியாக சுற்றிட்டு அழகாக அவங்க என்னன்னா மிட் நைட்டில் அப்படியே கார் எடுத்துகிட்டு அப்படியே வராங்க. வந்துட்டு ரோட்டோரமாக காரை நிறுத்திட்டு, வழக்கமாக ஹைவேஸ்லலாம் போனால் நம்ம என்ன பண்ணுவோம், காரை அப்படி ஓரத்தில் நிறுத்திட்டு ஜாலியாக டீ கடையில் டீயை சாப்பிட்டுட்டு அப்படியே நின்று பேசிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி தான் இவங்க ஜாலியாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா ஒரு கட்டத்தில் எதிர்பாராமல் ஒரு கார் வருது. உடனே ஒரு லேடி என்ன பண்ணுதுன்னா, ஹே என்ன சொல்றது, அவன் ஃப்ரெண்ட் இருப்பா, ஏ கார் வருது அங்கே அப்படிங்கும்போது அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த காரில் வந்தவன் என்ன பண்ணுறான், காரை அப்படியே ஒரு ஜஸ்ட் ஒரு டேக் இப்படி லெஃப்டில் எடுத்து அப்படி ரைட் எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, காரு தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து கரெக்டாக டீலால கீழே போய் சொருகிருது. ஓகேங்களா? இப்போ அந்த இவங்களுக்கு என்னன்னா, சரி நம்மளை இடிக்க வந்தானே அந்த காரு போய் அங்கே உள்ள இந்த மாதிரி விழுந்துச்சே, நம்மளால ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணலான்னு ட்ரை பண்ணி பார்க்கும்போது கூட இருக்கவன் சொல்றான், டேய் வேண்டாம், இது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டான், இதுக்கப்புறம் நம்ம போய் காப்பாத்துறதெல்லாம் கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது உடனே அங்கே ஒரு லேடி சொல்லும், சரி இதுக்கு மேலே அவங்க இருந்தோம்னா நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை தான், போலீஸ் கேஸ் ஏதாவது ஆயிர போகுது அப்படின்னு இன்னொருத்தனும் சொல்ல, சரின்னு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. 2024 இந்த சம்பவம் நடக்குது. சரி, இப்போ என்னன்னா 2025 என்ன சொல்றது, அந்த 5 பேர்த்துல ஒரு பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி ஒன்று வந்து நடக்குது. ஓகேங்களா? ஸோ ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் நடக்கும்போது அன்எக்ஸ்பெக்டடாக என்னன்னா இவங்களுக்கு ஒரு லெட்டர் வருது. இல்லை இது என்னன்னா, எப்பவுமே ஹாலிவுட் மூவியை பொறுத்த வரைக்கும் அந்த டேக் ஆஃப் ஆகும் தெரியுங்களா, ஒரு பிரச்சனை, அதை வந்து ரொம்ப அழகாக வந்து சொல்லுவாங்க. பார்த்தோன்னே சொல்லும், I know what you did last summer, கடந்த கோடைகால விடுமுறையில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியே யோசிக்கிறா. உடனே அவ ஃப்ரெண்டு ஆப்போசிட்லேருந்து, ஏ என்னாச்சு, is any something is serious, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ இல்லை என்னன்னா என்ன சொல்றது, இல்லைன்னா வந்து யோசிச்சு பார்க்குறான், அந்த கார் வந்து டீலாக்குள்ள விழுந்தது எல்லாமே. பட் இருந்தாலும் அப்போ அவங்க பெருசாக அதை எடுத்துக்கல. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குரூப்ல ஒரு ஆளை வந்து அந்த கார்லேருந்து ஒருத்தர் விழுந்தான் தெரியுங்களா, மர்ம நபர், அவன் தான் ஆக்சுவலாக அவன் தான் வந்து இவங்களை போட்டு தள்ளுறான். ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தர் போட்டு தள்ளினோடனே அலர்ட் ஆயிடுறாங்க. ஓ, எங்கேயோ ஏதோ நம்ம மிச்சம் வச்சுட்டோம். இப்போ என்ன பிரச்சனைனா ஒவ்வொருத்தனா வந்து போட்டு தள்ளுறா, ஏன் கொலை பண்றா, யார் கொலை பண்றா, எதனால கொலை பண்றா, என்ன ரீசனுக்காக கொலை பண்றான் அப்படின்னு அவங்க பார்க்கும்போது அப்பதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து புரியுது. ஓ, அந்த ஆக்சிடென்ட் அங்கே நடந்ததை வச்சு தான் இப்போ நடக்குது, அப்போ இது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாராவது உதவி கேட்கணும்னு போகும்போது இப்போதான் வந்து பார்ட் 1ல வந்து உங்களுக்கே தெரியும், ஐ மீன் 1997ல வந்து ஒரு சம்பவம் இதே மாதிரி நடக்கும் இல்லைங்களா. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு 2 கேரக்டர் இருக்காங்க, ரே ஜூலின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து இப்போதைக்கு டைவர்ஸ் வாங்கி 2 பேர் தனித்தனியாக இருக்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனைக்காக அந்த 5 பேர்ல வந்து ஒரு 3 பேர் போய் ஹெல்ப் கேட்கும்போது அங்கே அந்த 2 பேர் வந்து இவங்களுக்காக ஒன்று சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ கொலைகள் நடக்கும்போது யாரு தான் கொலை பண்றா அப்படிங்கிறத நம்மளால கெஸ் பண்ணி கண்டுபிடிச்சிட முடியும். பட் நீங்க ஒருத்தரை பண்ணும்போது அது இருக்காது. பெரும்பாலும் நீங்க நல்லா உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா அந்த கொலையாளி யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ நல்லா பார்த்துக்கோங்க, ரே அண்ட் ஜூலின்னு 2 பேர் இருப்பாங்க. முன்னாடி ஒரு வருஷம் நான் சொன்ன மாதிரி 1997 படத்துல அவங்க வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, ஓகேங்களா. அதே போல இந்த குரூப்ல இருக்கக்கூடிய ஒரு 5 பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 பேர் 3 பேர் செத்தோன்னா ஒரு 2 பேர் மட்டுமே இதுல இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து எப்படி அந்த மர்ம மனிதன்கிட்ட இருந்து தப்பிச்சாங்க, இவங்க எப்படி ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சுக்குவேன். ஏன்னா இதுக்கப்புறம் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் இருக்கு, அது சொன்னா ரொம்ப ஸ்பாய்லர் ஆயிரும், ஓகேங்களா. ஸோ அந்த படத்தை பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. சரி, பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து அவங்க தப்பிச்சாங்க அப்படிங்கிறதான் இந்த படத்தோட கதைக்களம். அதே போல தப்பிச்ச இவங்களுக்கு அடுத்தது என்ன அப்படிங்கிறதும் வந்து விட்டுட்டு போயிட்டாரு. மேபி இது வந்து இன்னொரு தொடருக்கான ஒரு கதையாகவும் இருக்கலாம். சரிங்க, இப்போ இங்க இந்த இடத்துல என்னன்னா இந்த படத்துக்கு வந்து கிட்டத்தட்ட விஎஃப்எக்ஸா இருக்கட்டும், மேக்கிங்கா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சூப்பர்பா இருக்கு. மெயினா சொல்ல போனா ஒரு படத்துக்கு என்ன சொல்றது, அந்த விஎஃப்எக்ஸ் அப்படிங்கிறது, அந்த மேக்கிங் அப்படிங்கிறது ஹாலிவுட் தரம் எப்படியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நீட்டா இருக்கு. ஆனா என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த கொலை பண்ற சீன்ஸு அந்த இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இன்னும் நம்மளை வந்து பெரும் அளவுல வந்து கவரல. நிறைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடி வெட்டி தள்ளி சும்மா ரத்தமா தெரிக்கும், கொலகாரனே கொடூரமா இருக்கும். பட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு இம்ப்ரெசிவா வந்து இல்லை அப்படிங்கிறதா உண்மை. நீங்க படம் பார்க்கும்போதே தெரியும். 1997 அந்த படத்தை நீங்க பார்க்கும்போது கூட என்ன சொல்றது, ஒரு நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டா வந்து எடுத்துட்டு போகும், ஓகேங்களா. அது வந்து ஒருத்தன் இடிச்சு தள்ளிடுவாங்க, கீழே விழுந்துருவான். ஸோ அவன் வந்து இவங்களை போட்டு தள்ளுவாங்க, அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ரீசன் ஒரே மாதிரி இருந்தாலும் கூட இந்த படத்துல இருக்கக்கூடிய அந்த காட்சி அமைப்பு திரைக்கதையில வந்து நமக்கு பெருசா சுவாரஸ்யத்தை கொடுக்கல, ஓகேங்களா. அந்த கொக்கியை போட்டு தூக்கம் தெரியுமா, அந்த ஒரு சீன் தான் இருக்கிறதே தவிர அவங்களுக்குள்ளேயே ஒரு பதபதைப்பான விஷயங்கள்லாம் வந்து அப்படி ஒரு கடத்தின மாதிரிலாம் ஒரு ஃபீல் வந்து எனக்கே இல்லை. நான் அதுதான் நான் ஓப்பனாக சொல்றேன். பட் இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைச்சா இந்த படத்தை ஒரு முறை பாருங்க.
மெயினாக ஒரு சில காட்சிகள் வந்து உண்மையிலே நம்மளை வந்து பிரமிக்க வைக்குது, நல்லா இருக்குது. மற்றபடிக்கு ஹோலாக இந்த படம் பார்க்கும்போது ஒரு ஆவரேஜாக தான் வந்து இது இருக்குது. ஸோ கதை தெரிஞ்சவங்களுக்கு இந்த படத்தை வந்து நீங்கள் ஒரு முறை உட்காந்து அப்படியே பார்க்கலாம் டைம் கிடைக்கும் போது. மற்றபடிக்கும் நான் பாரு அப்படிங்கிறது அது உங்களுடைய சாய்ஸ். பட் கதையும் இதோடைய திரைக்கதையும் இந்த படத்தோட விஷுவலும் எப்படி இருக்குங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம், thank you.